அதனால என்னமோ இவங்க சொல்றாங்க அப்படி நினைக்கக்கூடாது, அப்படி நினைக்க கூடாது. இயேசு சுமந்த சிலுவையும் நபிகளால் இருந்து ஒட்டகத்தின் குடலும் இன்னும் எங்க தோள்களிலும் சுமத்தப்பட்டிருக்கிறது. நண்பு மக்களே, பெரும் பாரத்தை தூக்கி வருகிறோம். எதற்காக? உங்களுக்காகத்தான் உங்கள் பிள்ளைகள் சுமக்கிறோம். அறிவார்ந்த தமிழ் சமூக சொந்தங்கள், என்னிலும் இளையின் தம்பிதங்கள், உங்களை நம்பி நிற்கிற பிள்ளைகளை இறுக பற்றிக் கொள்ளுங்கள், கைவிட்டு விடாதீர்கள். என்ன துணிச்சல் அந்த பையன் தனிச்சு நிற்கிறேன். என்னை பெற்றவர்கள், என் உடன் பிறந்தவர்கள் கைவிட்டு விட மாட்டார்கள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையில் ஆக சிறந்த பிள்ளைகளை களத்தில் நிறுத்தியிருக்கிறேன். இங்கே மத்திய சென்னையிலே என் தம்பி மருத்துவர் கார்த்திகேயன், அவனோடு தர்க்கம் செய்து வென்றுவிட சொல்லடா ஒருவனை. இங்கே என் அம்மா, அருமை அம்மா, முனைவர் பேராசிரியர் என் தாயை நிறுத்தியிருக்கிறேன் தமிழ்ச்செல்வி அவர்களை. அங்கே என் தங்கை மருத்துவர் அமுதினி அவர்கள், பாரம்பரியமிக்க அரசியல் குடும்பத்தின் பேத்தியவள். இந்த தாய்க்கு இந்த வயதில் வெயிலில் நடக்க வேண்டும் என்று வேண்டுதலாடா? ஏன்? அவள் தான் பெற்ற பிள்ளை வாழ்வது போல சமூகத்தின் பிள்ளைகள் வாழ வேண்டும் என்று நினைக்கிறார். இரண்டு மருத்துவர்களும் என் தம்பிகள். பல்லை பிடுங்குவது மருத்துவம் பார்ப்பதில்லை, இந்த நிலத்தில் ஆங்காங்கே முளைத்திருக்கிற முட்களை முள்ளை பிடுங்க வேண்டும், அநீதி கல்லை பிடுங்க வேண்டும் என்று வந்திருக்கிற பிள்ளைகள் என் பிள்ளைகள், என் தாய், என் தங்கை. உட்கார் உட்கார். இவர்களுக்கு நீங்கள் மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அவர்கள் குரல் ஒலிக்கட்டும், உலகம் திரும்பி பார்க்கட்டும். தமிழ் தேயர்கள் வென்றார்கள், தன்மானமிக்க தமிழர்கள் உட்காருங்கம்மா, அரசியல் புரட்சியை ஏற்படுத்தி விட்டார்கள். ஓட்டுக்கு காசு கொடுக்கவில்லை, நாட்டை நேசித்து நின்று வென்று விட்டார்கள் என்ற வரலாற்று பதிவை கொண்டு வாருங்கள். முயற்சியை எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். முயற்சியை எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா. ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு. நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு, அந்த எண்ணம் கொண்ட சின்னத்துல ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா.
ஏற்றம் வரணும் பாரு, ஏற்றம் வரணும் பாரு, ஏலச்சன வாழ்க்கையில முன்னேற்றம் வரணும் பாரு. அந்த எண்ணம் கொண்ட சின்னத்தில ராசாக்கா நம்ம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா, மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா. மாற்றம் என்பது மானுட தத்துவம். மாறாது என்ற சொல்லை தவிர எல்லாமே மாறிவிடும். மாறுவோம், மாற்றுவோம். களத்து மேட்டுல கருவு ரொம்ப கட்டி கிடக்குது. அட எந்த நாளும் நம்ம வயிறோ ஒட்டி கிடக்குது. களத்து மேட்டுல கருவு ரொம்ப கட்டி கிடக்குது. அட எந்த நாளும் நம்ம வயிறோ ஒட்டி கிடக்குது. உழைச்சு உழைச்சு நம்ம மேனி எருது ஆகுது. எத்தனை நாள் நாம இங்கே அடிமையாவது. ஏறப்பெல்லாம் பறக்குது வார் வானத்து மேலே, ஏழை வாழ்வு மட்டும் கிடக்குது வார் பூமிக்கு கீழே. குனிஞ்சு நாம தேடுறது வாழ்க்கையத்தானா, குனிஞ்சு நாம தேடுறது வாழ்க்கையத்தானா. வயலில் வேலை செய்யும் போது கூட கனவுகள் தானா. மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? நம்மை வாட்டி வதைக்கும் கொடுமைகளை விரட்ட வேண்டாமா? மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? உப்புக்கல்லு இனிக்கும் என்றால் உனக்கெங்கே மதி போச்சு? செத்த பின்னே சொர்க்கம் என்றால் இப்பிறவி என்னாச்சு? சொத்து இருக்கிறவன் சொல்லுற சொல்லே சரியாச்சு. சுத்தி சுத்தி விரட்டுதம்மா வறுமை மட்டும் நமக்காச்சு. மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? மாறுவோம், மாற்றுவோம். இந்த உலகத்தை எப்படிப்பட்ட மாறுதலுக்கு கொண்டு வர நினைக்கிறீர்களோ அதை என்னிலிருந்து தொடங்குகிறேன். நீங்கள் உன்னிலிருந்து தொடங்குங்கள், நம்மிலிருந்து தொடங்குவோம். நம்மால் முடியும். நாளை நம் தமிழ் சமூகம் விடியும். ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னம் கண்டு கலங்கி நிக்காத. ஓட்டு போட ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னம் கண்டு கலங்கி நிக்காத.
உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், யாரார்க்க ஓட்டா போட்டோம் ஓட்டாண்டி ஆகி புட்டோம். இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூறைய, இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற அம்மா, ஓட்டு போட போற அப்பா, ஓட்டு போட போற தங்க ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னம் கண்டு கலங்கி நிக்காத. உனக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், உனக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். விலைவாசி ஏறி போச்சு வாழ்க்கை நிலை மாறி போச்சு, விலைவாசி ஏறி போச்சு வாழ்க்கை நிலை மாறி போச்சு, பாடுபட்ட ஏழசனம் பரிவரிச்சு நிக்கலாச்சு. இந்த நிலை மாற நான் வேற என்ன கூறைய, இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னம் கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். பேரன்பு கொண்டு பெருமை நேசிக்கின்ற என்னுயிர் சொந்தங்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, உங்கள் மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு செலுத்தி உங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி. நாம் தமிழர் கட்சியின் வெற்றி அல்ல, தமிழ் பேரினத்தின் வெற்றி. தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசியத்தின் எழுச்சி மீட்சி, அதன் உரிமைக்கான வெற்றி. இதை உணர்ந்து இங்கே ஏப்ரல் பத்தொன்பது மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி இதுவரை உங்களை துரத்தி உரத்தி வாட்டும் வறுமை ஏழ்மைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வையுங்கள். ஒற்றை விரலால் மைக்கு சின்னத்தை அழுத்தி புரட்சிக்கான தீயை பற்ற வையுங்கள். என்னரும் சொந்தங்களே, புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்கள் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் வென்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, என் தம்பி கார்த்திகேயன் வெல்ல, என் தாய் தமிழ்ச்செல்வி வெல்ல, என் தங்கை அமுதினி வெல்ல, வெல்ல வெல்ல, புரட்சி ஓங்குக நாம் தமிழர்.